SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதம் 3ஆம் நாள், June 17 செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு மதியம் 12:40 வரைக்கும் சஷ்டி, அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சப்தமி திதி ஆரம்பிக்குது. இன்று முழுவதும் சதய நட்சத்திரம். ஆனால் யோகம் வந்து அவ்வளவு நல்லா இல்லை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, மதியம் வந்து 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும். சூலம் வந்து வடக்கு. பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. மேசராசிக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும், சுகமான செலவுகள், வெற்றி மேல் வெற்றி தாங்க இன்னைக்கு. ஓகேங்களா? வெற்றி மேல் வெற்றி உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, காரிய வெற்றிகளை தருவார். ரிஷப ராசிக்கு வந்து தொழிலுக்காக ஒரு வாகனம் வாங்குவீங்க இன்னைக்கு. சரிங்களா? அது வந்து 4 வீலரோ 2 வீலரோ எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், தொழிலுக்காக ஒரு வாகனம் வாங்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வேலை பார்க்குற இடத்துல வந்து மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக அற்புதமான நாள். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, அனைத்து காரியங்களும் நிறைவேறும். மிதுன ராசிக்கு வந்து ஒப்பந்தங்கள், தொழில் சார்ந்த ஒரு ஒப்பந்தம், வேலை சார்ந்த ஒரு ஒப்பந்தம் போடுவீங்க. முயற்சிகளில் வெற்றி. அது எந்த விதமான முயற்சி இருந்தாலும் சரி, திருமணம் தொடர்பான ஒரு முயற்சி, ஒரு வீடு வாங்கலாங்கிற ஒரு முயற்சி, இப்படி பலவிதமான முயற்சியை வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று மன நிறைவான நாளாகவும் உங்களுக்கு அமையுதுங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகராசிக்கு வந்து எதிர்பாராத ஒரு பணவரவு இன்னைக்கு இருக்கு. அதே நேரத்தில் பேச்சில் வந்து கவனம் வச்சுக்கோங்க. சரிங்களா? மனசுல வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், வேலைகள் வந்து கவனம் வச்சுக்கோங்க. ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்னைக்கு சந்திராசம் இருக்கிறதுனால ஆயிலிய நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகளை தேடி தேடி வரும். சிம்ம ராசிக்கு வந்து பாராட்டுகள் இருக்கின்றது. கூட்டு தொழில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். வேலையில் வந்து சுறுசுறுப்பு, எல்லா வேலைகளும் ரொம்ப அழகா பார்ப்பீங்க. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி ராசிக்கு வந்து முதலீடு சார்ந்த ஒரு கடன், அதாவது பிசினஸ் சார்ந்த விஷயத்துக்கு முதலீடு பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக வந்து ஒரு கடன் ஒன்று வாங்குவீங்க. அலைச்சல் இருக்கு, வேலைகளும் இன்னைக்கு இருக்கு. உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, ரொம்பவே கவனம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? பழைய உணவுகளை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்கு வந்து பதவி உயர்வு இன்று உண்டுங்க. வியாபார தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு, தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். மனமகிழ்வான நாள் இன்று. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்கு வந்து தொழில் சம்பந்தமான ஒரு மேன்மை இருக்கு. சரிங்களா? அது என்னங்க தொழில் சம்பந்தமான ஒரு மேன்மை அப்படின்னா, இது வரைக்கும் ஏதோ ஒரு தொழில் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மைண்ட்ல இருக்கும் இல்லையா, அதுல ஒரு முன்னேற்றம் வரும். சரிங்களா? அந்த தொழில ஒரு நம்பிக்கை வரும். தாயின் மீது ஒரு ரொம்ப இன்னைக்கு அன்பு வைப்பீங்க. வேலைகளில் வந்து ஆர்வம் அதிகரிக்குங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். தனுசு ராசிக்கு வந்து பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்கு வந்து பேச்சின் மூலமாக லாபம், கடன் சம்பந்தமான விஷயத்தை வந்து வசூல் பண்றீங்க. எதிர்பாராத உதவியும் வந்து உங்களுக்கு தேடி வரும். பேச்சின் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கு, ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க.
இன்னைக்கு ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கும்பராசிக்கு வந்து கூட்டு தொழில் சார்ந்த ஒரு முயற்சி எல்லாமே எடுப்பீங்க, அதில் வெற்றிகள் உண்டு. நண்பர்களுக்காக உதவிகள் பண்ணுவீங்க, பாராட்டுக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மீன ராசிக்கு வந்து எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கு. பிசினஸ்ல பார்த்தீங்கன்னா முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க, விரயம் இருக்கின்றது. அதே நேரத்தில் பயணமும் இருக்குங்க. அப்போ செலவுகளை ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க, பயணத்தில் ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.